அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மூன்றாம் வகுப்பினுடைய மூன்றாம் பருவத்தினுடைய முதல் பாடம் காண இருக்கின்றப்ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க பாடத்துக்குள்ள போகலாம். முதலாவதாக பாடம். உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் எண்ணும் முன்னே சொல்லிடுவேன், இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுவேன், உலகை சுருட்டி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே, என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்துத் தருவேன் ஒரு நொடியில், உள்ளங்கையில் ஓர் உலகம் உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவார். பாருங்க, அதாவது கூறியதெல்லாம் யார் அப்படின்னா கணினி வந்து தன்னை பற்றி கூறுகின்றது. இந்த படமே பார்த்தீங்கன்னா இந்த பாடல் அமைந்திருப்பதை ஒரு கணினி வடிவத்தில் கொடுத்திருக்கின்றார்கள். சரிங்களா? இப்ப அடுத்ததாக இந்த பாடலின் பொருள். கணினி நமக்கு தகவல்களை உடனடியாக தருவதால் மனமகிழ்வு ஏற்படுகிறது. இணையத்தின் மூலமாக நல்ல நட்பை உருவாக்குகிறது. கடித போக்குவரத்தை விரைந்து செயல்படுத்துகிறது. கணினி சிறந்த தகவல் களஞ்சியமாக செயல்படுகிறது. உலகையே உள்ளம் கையில் தர வல்லது. ஓய்வில்லாமல் உழைப்பதால் எந்த செய்தியை கேட்டாலும் உடனடியாக எடுத்து தருகிறது. உள்ளதை உள்ளபடி காட்டும் கண்ணாடியாக கணினி செயல்படுகிறது. இதுதான் வந்து இந்த பாடலின் பொருள். சரிங்களா? இதில் இருக்கின்ற கடினமான சொற்களுடைய பொருள்கள், அதை கொண்டு ஒரு பொருள் தருக. பாருங்களேன், தரணி, உலகம், சோர்வு, களைப்பு, ஏற்றம், உயர்வு. அடுத்ததாக இப்ப இதுல இருந்து படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம் அப்படிங்கிற பாட பயிற்சி பகுதி. சரியான விடையை தெரிவு செய்வோமா? ஏற்றம் என்ற சொல்லின் பொருள் என்ன? சரியான விடை இப்பதான் நம்ம பார்த்தோம், உயர்வு. என்று கூட்டல் இல்லை, இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது. இந்த ரூபும் ஈயும் இணைவதனால் நமக்கு ரீ தான் வரும். எனவே என்று இல்லை என்பது சரியான விடை. முன்னே என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? முன்னே. எனவே அது சரியான விடை பின்னே.
கணினி டேஷ் வழியே அனைவரையும் இணைக்கிறது. சரியான விடை இணையம் வழியே அனைவரையும் இணைக்கிறது. இணையம் அப்படின்னா இன்டர்நெட்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்ததாக வினாக்களுக்கு விடை தருக. தகவல்களை எதன் வழியே எளிமையாக பெற முடியும்? கணினி வழியே தகவல்களை எளிமையாக பெற முடியும். அடுத்து இரண்டாவது வினா, கணினியின் பயன்கள் குறித்து இப்பாடலின் வழியே நீ அறிந்து கொண்டவற்றை கூறுக. கணினியின் பயன்கள், அதாவது கணினியின் பயன்கள், கணினியானது நமக்கு தகவல்களை உடனடியாக தருகிறது. இணையத்தின் மூலமாக நல்ல நட்பை உருவாக்குகிறது. கடித போக்குவரத்தை விரைந்து செயல்படுத்துகிறது. சிறந்த தகவல் களஞ்சியமாக செயல்படுகிறது. உலகத்தையே உள்ளங்கையில் தருகிறது. எந்த செய்தியை கேட்டாலும் உடனடியாக எடுத்து தருகிறது. உள்ளதை உள்ளபடி காட்டும் கண்ணாடியாக செயல்படுகிறது. அதாவது கணினி வந்து நமக்கு தகவல்களை உடனடியாக தருகிறது. அப்ப நம்ம நினைக்கிறோம் போய் நம்ம நெட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த இணையத்தின் மூலமா தேடினோம்னாக்கும் நமக்கு உடனே தகவல்களை தருகிறது. எதன் வழியாக தருகிறது? இணையத்தின் மூலமாக தருகிறது. அதே சமயம் நல்ல நட்பை உருவாக்குகிறது. அதன் மூலமாக நம்முடைய முகநூல் நண்பர்கள், அதே சமயம் நம்முடைய உறவினர்கள் அனைவரையும் நம்மை அது இணைக்கிறது. கடித போக்குவரத்தை மின்னஞ்சல் அப்படின்னு சொல்லுவோம். அதன் மூலமாக இப்போ நம்ம உடனே கிளிக் அப்படின்னு சென்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா அடுத்த செகண்டே சென்ட்னு வந்துடும். அந்த அளவுக்கு வேகமாக செயல்படுகிறது. சிறந்த தகவல் களஞ்சியமாக செயல்படுத்துகிறது. அதாவது எத்தனை தகவல்கள் நம்ம கேட்க கேட்க அது கொடுத்து கொண்டே இருக்கின்றது. இப்ப வீட்டுல களஞ்சியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நிரம்பி இருக்கின்ற ஒரு பாத்திரம் தான் களஞ்சியம் அப்படிங்குவோம். எடுக்க எடுக்க குறையாத ஒரு பாத்திரம் அது களஞ்சியம். அந்த மாதிரி தகவல் களஞ்சியம், இன்ஃபர்மேஷன்ஸ் அதுல நிறைய இருக்கின்றது. நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்தே நம்ம என்ன செய்யறோம்? அதனை இணையத்தின் மூலமாக தகவல்களை பெறுகின்றோம். அதான் உலகத்தையே உள்ளங்கையில் தருகிறது. நம்முடைய செய்தியை, அதாவது எந்த வகை செய்தியாக, விளையாட்டு செய்திகள் அல்லது இசை தொடர்பான செய்திகள் அல்லது நாட்டு நடப்பு செய்திகள், அரசியல் செய்தி, எதை கேட்டாலும் உடனடியாக நமக்கு அது தருகின்றது. என்ன நடந்ததோ அதனை அப்படியே காட்டுகின்றது. கண்ணாடி எப்படி கண்ணாடி முன்னால போய் நம்ம நின்னோம்னாக்கா நம்ம முகத்தை அது அப்படியே காட்டும். அது போன்று கணினி செயல்படுகின்றது. சரிங்களா? அடுத்ததாக வினா, ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுவோமா? இப்ப காட்டிடுவேன், தந்திடுவேன், அந்த மாதிரி சொற்கள் அவங்க சான்றுக்கு கொடுத்திருக்கின்றாங்க. அதன்படி சொல்லிடுவேன், துணை புரிவேன், செய்திடுவேன், மகிழ்ந்திடுவேன். சரிங்களா? அடுத்து விசை பலகையில் இருக்கின்ற சொற்களை கொண்டு நாம் செய்வோம். இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வரிசையில இருக்கின்ற, அதாவது விசை பலகை மாதிரி இது கொடுத்திருக்கின்றார்கள். இது தனித்தனியாக இருக்கின்ற எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்குது. அதன்படி திரை என்கின்ற சொல்லை அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். அதாவது இந்த தீயையும் இந்த ரையையும் இணைத்து இதன்படி நாம் இணைத்தோமானால் சில சொற்கள் பாருங்களேன். திரை அது கொடுத்திருக்கின்ற சொல். அடுத்ததாக இணையம், கணினி, தகவல், கடிதம், வடிவம், தவம், இணை, இடி, தவணி. இன்னும் நம்மளே சொற்கள் கவனிக்கணும்னாலும் நம்ம எடுத்து எழுதலாம். அப்ப ஈன்னு இருக்கின்றது. அப்ப ஈன்றதை வைத்துக்கொண்டு இறை, இறைன்னு நம்ம ஒரு சொல்லை உருவாக்கலாம். அதே போன்று த இருக்கின்றது. த வைத்து இந்த நீயை இணைத்து தனி என்று சொல்லை உருவாக்கலாம். இந்த மாதிரி சரிங்களா? அடுத்து அலைபேசியோடு தொடர்பில்லாத எழுத்துக்களை நீக்கி சொற்களை உருவாக்குக. இப்போ உதாரணமாக இங்க ஒரு சொற்கள் கொடுத்திருக்கிற சில எழுத்துக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அதிலிருந்து மறுபடியும் திரை என்கின்ற சொல் இருக்கின்றது. அலைபேசியோடு தொடர்பில்லாத எழுத்துக்களை நீக்கி, அப்ப அதன்படி என்ன செய்கின்றோம் நம்ம இப்போ பூ, இந்த ல, இம் இவற்றை இணைத்து போலாம். அடுத்ததாக இங்க அ, ழ, க, இ, எனவே அழகாய். அடுத்ததாக இங்கு இ, நை, ய, இம் இணையம் என்கின்ற சொல். அடுத்ததாக மு, க, நு, இல் முகநூல். அடுத்ததாக இங்க இங்க பூ இருக்கின்ற கடைசியாக அதற்கு முன்னதாக பூ, து, மை, எனவே புதுமை. சரிங்களா? அடுத்த பயிற்சி. பின்வரும் செயலிகளுக்கு பொருத்தமான படத்தினை பொருத்துக. மின் அஞ்சல், அப்ப இது இமெயில் சொல்லுவோம் இல்லையா, அது மின்னஞ்சல். அடுத்ததாக பொல்லனம், அது Whatsapp. அடுத்து முகநூல், பேஸ்புக். அதனால எஃப் அப்படிங்கிற எழுத்து கொண்ட ஒரு வடிவம். இந்த பாடத்தினுடைய இறுதியில் என்ன செய்கின்றார்கள், ஒரு பொதுவான செய்தி, அதே சமயத்தில் முக்கியமான செய்தியினை தருகின்றார்கள். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி பாருங்களேன். அலைபேசியை முதன் முதலில் கண்டறிந்தவர் மார்டின் கூப்பர். மின்னல் வெட்டும் போது அலைபேசியை பயன்படுத்தக்கூடாது, ஏனெனில் அலைபேசி இடிதாங்கி போல் செயல்பட்டு மின்னலை உங்கள் பக்கம் ஈர்த்துவிடும். இடிதாங்கியினுடைய வேலை என்னன்னாக்கா மின்னலை தம் பக்கம் ஈர்த்து விடுதல். அந்த மாதிரி அலைபேசி நம்ம அந்த நேரத்துல பயன்படுத்தணும்னாக்கும் இந்த அலைபேசி என்ன செய்யும், இடிதாங்கி மாதிரி மின்னலை நம்ம பக்கம் ஈர்த்து விடும். அப்போ நமக்கு அதிர்வு ஏற்படும், அதனால் தீய விளைவுகள் ஏற்படும். அதனால் மின்னல் வெட்டும் போது அலைபேசியை பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா குழந்தைகளா?
இன்னும் சில தகவல்களை இந்த மூலமாக நம்ம போய் நீங்க பார்த்துக்கலாம். நம்ம தகவல்கள் இருக்குங்க. அதே சமயம் இது வந்து நம்முடைய கற்பது தமிழுடைய தொடர்பு எண். இதன் மூலமாகவும் Whatsapp மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய ப வகுப்புகளை பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.